Subscribe.
Please subscribe.
Please subscribe.
ஐயோ ஐயோ, யார் யார்? இல்ல இல்ல, தேங்காய் தன்னால ஊத்திச்சா? திரு திருண்டியா? ஐயோ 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 ஐயோ, நான் இல்ல. தங்கச்சி, ஐயோ நல்லா இருக்கிறமா, நல்லா இருக்கிறியா? ஏம்மா ஏம்மா, டேய் போடா, டேய் போடா, டேய் விடா, டேய் டேய் நல்லா இருக்க. ஐயோ ஐயோ, எங்கடா என்ன பண்ண போறீங்க? ஐயோ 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 ஐயோ, அவங்க போறீங்க. டேய் டேய், எனக்கு கூச்சமா இருக்குதியா? விட்டுறியா? குளிரியா? ஃபர்ஸ்ட் தனியா நான் சுத்தியா? ஐயோ ஐயோ ஐயோ, அட பாருங்களா, ஜில்லு. ஐயோ ஐயோ ஐயோ,
എടാ നിർത്തടാ. മുട്ടയടിക്കുന്നത് നമ്മുടെ കുടുംബ വഴക്കമല്ല, അറിയോ?
முட்டை இல்லையா? தலை தப்பிச்சதியப்பா.
പക്ഷേ കാത് കുത്തും.
என் பேர் சின்ன பாண்டிங்க, ஊரு Tamil Nadu. பொழப்புக்காக இங்க வந்தேன். கையில சட்டியை கொடுத்தானுங்க.
കുറച്ച് പേസാതെ വാടാ.
எப்படி பேசாம வர்றது?
എടാ എടാ
போயா வயிற்று கேளுங்க.
എടാ എടാ ഞാൻ എടാ
எங்க ஊர்ல நான் எத்தனையோ பேர் காதுல பூ வச்சிருக்கேன். இவனுக்கு என்னன்னா என் காதைய குத்தி எனக்கே வளையிட்ட மாட்டானுங்க. நீங்க எல்லாம் மலையாளம் பேசுறீங்க, நான் Tamil பேசுறேன்.
എടാ ഞാൻ എടാ
நான் எப்படிங்க இந்த ஆளுக்கு புள்ளையாக முடியும்?
എനിക്കറിയാം, എന്റെ അച്ഛൻ തമിഴനാണ്. എടാ
இதுதான் நம்ம ஆளுங்க கிட்ட எங்க போனாலும் கொடி நாட்டுவாங்க.
നിർത്തടാ, മരിച്ചു പോയത് എന്റെ അച്ഛൻ.
ஆஹ், இதை முதல்ல சொல்லிடக்கூடாது. சட்டியை நான் கையில பிடிச்சுக்கிறேன். இந்த அப்படி நான் கர்மாதி அடிக்கிற கொடு.
பவளா, இந்த மாதிரி வேலையெல்லாம் நீ செய்யலாமா? உன் கை என்னத்துக்கு ஆகும்? நான் பாத்துக்கிறேன். இந்த சின்ன வேலையை நான் பாத்துக்கிறேன். பவளா குடு. ஆனி நான் அடிக்கிறேன்.
என்னடா சுவத்துல குடையற?
இல்ல, ஆணி அடிக்க யாரும் இல்லைன்னு சொல்லி கூப்பிட்டுச்சாதான். இல்ல பவளா,
ஆணி எப்படி கொடு? போடா போடா. மூஞ்சியும் மோகர கட்டையும் பாரு. இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் அந்த சின்ன பையல ஏன் கூப்பிடுற? அவனுக்கு விசில் அடிக்கவே தெரியாது. அவன் எப்படி ஆணி அடிப்பான்? நான் எப்படி அடிக்கிறேன்னு பாரு. இது யார் போட்டோ? ஓ, காந்தி தாத்தாவா? ஐயோ, என்ன நெத்தியில இப்படி குப்புனு வேர்த்து இருக்கு? இந்த பாருமா, இனிமே உனக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் ராத்திரியோ பகலோ கூச்சப்படாம என்ன கூப்பிடு. இந்த அப்படி யாரு
வந்திருக்கிறது யாரு பாரு.
யோ, என்ன வேலை இது? போயா உள்ள.
ஏமா, இந்த பொண்ணு கேரளா பொண்ணு, பாஷை வேற புரியாது. இப்படி பின்காட்டுல படுக்க வச்சு யாராவது சிலுமிஷம் பண்ணான்னு வச்சுக்க, இந்த பொண்ணு சத்தம் போட்டாலே நம்ம கேட்காதே.
அதனால
நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு ரூமுக்குள்ள படுக்க வச்சுக்கோ.
அதுவும் சரிதான், நீ போ. மலையாளமோ தெலுங்கோ விஷயம் ஒண்ணுதான், அதுக்கு பாஷை தேவையில்லை. இது நாலு ஆம்பளைங்க இருக்கிற இடம், பார்த்து நடந்துக்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உள்ள ஸ்டோர் ரூம் பக்கத்துல ரூம் இருக்கு, அங்க தங்கிக்க.
எவன்டா அது?
உன் விஷயத்துல நான் தப்பு பண்றேன்னு நினைக்கிறேன்.
നിങ്ങളൊന്നും തപ്പ് ചെയ്തില്ല. നിങ്ങള് നിങ്ങളുടെ അത്തപ്പനെ വിവാഹം കഴിച്ച് നിമ്മതിയായിട്ടിരിക്കൂ. പിന്നെ ഞാനല്ലേ കുഴപ്പം ചെയ്തത്?
கவிதா கூட நல்ல பொண்ணுதான், என்னமோ தெரியல அவ என் மனசுல ஒட்டவே இல்லை. சின்ன வயசுல ரெண்டு பேரும் ஒன்னாவே பழகிட்டோம். ஒருவேளை அதனால கூட இருக்கலாம். உன்னை நான் கல்யாணம் பண்ணாம இருந்தாலும் கவிதாவை கட்டணும்ன்ற சந்தேகம் தான். சரி, நீ போய் தூங்கு, நான் துபாய் போயிட்டு தான் நினைச்சுக்க.
നിങ്ങള്
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
എങ്ങനെ?
ஒன்னு நினைச்சு தலானி கட்டி பிடிச்சி படுத்துக்க. ஆந்தைங்க தான் வந்துட போகுது. கதவு சாதிக்க.
ஏய் ஏய், அண்ணன் ஒருத்தன் வருவான், உன்னை கேரளா கூட்டு போறேன்னு சொல்லுவான். எல்லாம் என் செட்டப், ஒண்ணும் பயந்துடாத.
എന്താ കൊല്ലത്ത് പോണോ?
சொர்க்கத்துக்கே போக போறோம். அதுக்கு
അയ്യോ ഒളിഞ്ഞു.
அவளா வெக்க புடிங்க போட்டுக்கிட்டு இருக்கிறியா? பாவம், புடுங்குற கை புண்ணா இருக்குமே. நீ விடு, நான் புடுங்குறேன். நான் புடுங்காததா?
மாமா, இது எனக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நெல்ல மாமா, அத்தை விளக்கேத்த சொன்னாங்க.
உன்கிட்ட சொல்றேன், என்கிட்ட சொல்றேன்.
விளக்குக்கு திரி போடணுமே மாமா.
திருச்சி போட வேண்டியதானே?
எனக்கு திரிய திரிக்க தெரியாது மாமா. ம். ம்.
இப்படி வச்சு இவ்வளவுதான்.
இவ்வளவுதானா?
ஆ, நீ பொம்பளை மாதிரி நடந்தா இதெல்லாம் தெரியும்.
ம், ம்.
இப்படி கிளம்பு.
இரு, எதுக்கு ஜெட்டு மாதிரி பறக்கிற?
என்னது ஜெட்டியா?
ஜெட்டு மாதிரி சொன்னேன்.
திக்குனுச்சு. நான் கிளம்புறேன்.
ஐயோ இரு மாமா, ரெண்டு விளக்கு ஏத்தணும். அஞ்சு அஞ்சு பத்து. சரி சரி சரி, ஒரு பந்தயம். நீ அஞ்சு நான் அஞ்சு. யார் ஃபர்ஸ்ட் திரிக்கிறான்னு பாப்போமா?
இப்ப தேவையா?
புடி மாமா. என்ன
மூடு.
நீ தானே இருக்க, உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
உன் மேலதான் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஐயோ,
வரல மாமா. ஹை. ம்.
இந்தா அஞ்சு திரி ரெடி, விளக்க ஏத்து, இத போத்து.
ஐயோ அம்மா, போடுற போடல அடி நசுங்கிட போகுது. ஐயோ ஐயோ, ஏதோ இந்த ஒரு ஐட்டமாவது நசுங்காம முழுசா இருக்கட்டுமே. அமைதி அமைதி.
என்ன சாப்பாடு இது? எந்த வீட்டுக்காரி சாப்பிடுவா? பிச்சைக்காரன் கூட தூக்கி எறிஞ்சிடுவான்.
என்ன இழவு இது? சாம்பாரா சாக்கடை தண்ணியா? குடலை குழப்புது.
புரிஞ்சது இல்ல? உங்களை யார் சமைக்க சொன்னது? எங்க நம்ம சமையல்காரி?
விதி, நான் உனக்கு வாழ்க்கப்பட்டுட்டேன். நான் வேணா வாயை மூடிட்டு சும்மா இருப்பேன். சமயக்காரி சும்மா இருப்பாளா? சரதான் போடி
என்ன நாக்கு நீளுது?
அப்படின்னு உன் தொல்லை தாங்க முடியாம சொல்லிட்டு போயிட்டா. இப்பதான் நெருங்க ஆரம்பிச்சேன்.
என்ன ஏன் முணுமுணுக்கிற?
சமையல்ல நீ எதிர்பார்க்கிற அளவுக்கு அவ இப்பதான் நெருங்க ஆரம்பிச்சா, அதுக்குள்ள போயிட்டாளே என்ன?
இந்த வளவள பேச்செல்லாம் வேண்டாம். அடுத்த வேளை சமையலுக்கு ஒரு ஆள் வேணும். வந்தா சமையல்காரியோட வாங்க, இல்லன்னா இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்காதீங்க. வாங்க.
குனிஞ்சு வேலை செய்யற சமயக்காரிக்கு நான் எங்க போவேன்? குனிஞ்சுக்கிட்டே போய் தேடுறேன்.
என் செல்ல மகன் சின்ன பாண்டிக்காகத்தான் நான் சமையல் செய்யறேன். இல்லைன்னா எனக்கு என்ன தலையெழுத்தா இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு?
நினைத்ததை முடிப்பவன் நான் நான் நான்.
எங்க ஜாலியா சுத்திட்டு வர்றீங்க?
ஜாலியா சுத்திட்டு வரல, ஜோலியா சுத்திட்டு வரேன். வா இப்படி தெரு தெருவா அலைஞ்சு வீதி வீதியா விசாரிச்சு ஒரு அருமையான வேலைக்கார பொண்ணை கொண்டாந்து இருக்கிறேன். சும்மா கின்னு இருக்கால,
இதுக்கு முன்ன எங்க வேலை செஞ்ச?
கள்ளிக்கோட்டை ஜமீன்ல.
ஆ, ஜமீனா? அப்ப சம்பளம் ஜாஸ்தியா இருக்குமே.
நான் யாரு எல்லாம் பேசி முடிச்சிட்டேன். மூணு வேளை மூக்கு பிடிக்கிற மாதிரி சாப்பாடு, வருஷத்துக்கு ரெண்டு புடவை, மாசம் நூறு ரூபாய் சம்பளம்.
உங்க வீடு எங்க?
பின்னால பெருசா வீடு இருக்குதான்.
சரி சரி, வந்து மிளகார. என்னங்க சிரிக்குது?
வேலை செய்யும் போது சிரிச்சுக்கிட்டே வேலை செய்யுது, தப்பு ஒண்ணும் இல்ல.
என்ன பாக்குறீங்க? ஒரு நல்ல வேலைக்காரிய வீட்டுல வைக்க முடியல.
நம்ம வீட்டுல எந்த வேலைக்காரியும் தொடர்ந்து இருக்க மாட்டேங்கிறாளுவோ. பசங்களுக்கும் கழுத வயசு ஆகி போச்சு. காலாகாலத்துல நல்ல மருமகளா பார்த்து இவங்களுக்கு கட்டி வச்சா அப்புறம் அதுங்க வீட்டை பாத்துக்கும்.
சரி, என் கண்டிஷனையும் சொல்லிடுறேன். அந்தஸ்து, ஜாதி, குலம், கோத்திரம் இது முக்கியம். ஆமா,
இந்த ரெண்டு மூதேவிகளும் எந்த படிப்பும் படிக்கல. நீ சொல்ற கண்டிஷனை ஒத்துக்கிட்டு இவங்களுக்கு பொண்ணு கொடுக்க யாரும் தயாரா இல்ல. புரோக்கர்கிட்ட சொல்லி இருக்கிறேன், பாப்போம்.
பொண்ணு சும்மா சுண்டுனா ரத்தம் வரணும், அந்த கலர் இருக்கணும்.
ஏங்க பொண்ணு பார்க்க போறது உங்க அண்ணனுக்கு தானே?
இவனுக்கு என்ன சொன்னா புரோக்கர் ஐயா, எனக்கும் எங்க அண்ணனுக்கும் super அம்சத்தோட பொண்ணு பாருங்க.
கவலையே படாதீங்க, பொண்ணு உங்க அம்மா மாதிரி அழகா இருக்கும்.
எது என் பொண்டாட்டி மாதிரியா? வாங்க திரும்பி வீட்டுக்கு போவோம்.
இல்லைங்க, பொண்ணு ரெண்டு தக்காளி பழங்க, மூத்தது கொஞ்சம் பச்சை,
பச்சையா பழுத்துதா?
ரெண்டாவது படுபச்சையா?
இளையது நல்ல பழங்க.
யோ, தக்காளி பச்சையோ பழுத்ததோ நசுங்காம இருந்தா அதுவே போதும்.
ஏயா பெருசு, என்னமோ தக்காளி காலி என்ன சுரக்கா வந்து வச்சுட்டு போகுது.
இது அவங்க அம்மாங்க.
அம்மாவா? வயசானாலும் வாலிப்பா இருக்காங்க.
அப்ப வீட்டுல அவங்க வரலீங்களா?
முதல்ல நாங்க பார்த்து எங்க மனசுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா அப்புறம் அவங்க வந்து பாப்பாங்க.
அதுவும் கரெக்ட் தான்.
பச்சையா கூப்பிடுங்க.
பாமா பாமா,
என்ன அங்க கொண்டு போய் கொடுக்குது?
சார்
நான் எங்க இருக்கேன்?
பழுத்த தக்காளி கூப்பிடுங்க.
அம்மாடி ருக்மணி, நீ வாம்மா.
திடீர்னு இருட்டான மாதிரி இருந்தது இல்ல? தம் தனனம் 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 தனனம்.
மாப்பிள்ள அது இல்லம்மா, இவங்க ரெண்டு பேரு.
அப்பா
இப்போ
இப்ப டிஃபனை சாப்பிடுவோம்.
அப்பா
இது இது மட்டும்
என்ன மருமகம் எல்லாம் பிடிச்சிருக்குல்ல?
எனக்கு மாமியார பிடிச்சிருக்கு.
எப்பா
சரி, கட்டிக்க போறவங்களே கட்டுவோம். உனக்கு யாருப்பா?
எனக்கு பார்த்த இளைய பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்குப்பா.
எனக்கு இளைய பொண்ணு தான் பிடிச்சிருக்கு.
அண்ணா, என் லைன்ல கிராஸ் பண்ணாத.
அண்ணே, நீ மூத்த பொண்ணு தான் கட்டிக்கணும்.
இல்ல இல்ல, இளையவள தான் கட்டிப்பேன்.
எனக்கு தான் இளையவ.
எனக்கு தான் இளையவ.
மூத்தவ.
இளையவ.
மூத்தவ.
இளையவ.
அண்ணன் சாஞ்சிட்டாரு, இளையவன் எனக்கே தான்.
உன் லைன் கிளியர்.
ஜாலி.
என்னம்மா மாப்பிள்ளை ரெண்டு பேரையும் பிடிச்சிருக்கா?
என்ன பாத்துட்டு இருக்கீங்க? சொல்லுங்கடி. மூத்த பசங்க ரெண்டு பேரையும் பிடிக்கல, கடைசி பையனை வேணா கட்டிக்கிறோம்.
பேக் வேண்டே?
அட ஆமா.
എന്താ മറന്നു പോയോ?
இந்தா.
ஒரு டீ.
சாரே, மில்க் சாயாவோ பிளைன் சாயாவோ?
பிளைன்.
ஓ, சாதாவோ மசாலாவோ?
சாதா.
டவராவோ கிளாஸோ?
கிளாஸ்.
கப்போ சிங்கிளோ?
சிங்கிள்.
ஓ, ஸ்ட்ராங்கோ லைட்டோ?
மீடியம்.
சுகரோ கருப்பட்டியோ?
சுகரு.
சுகர் ஜாஸ்தியோ கம்மியோ?
யோ, குடுக்க போறது அரை கிளாஸ் டீ, இதுக்கு ஆயிரம் கேள்வியா? கேரளாக்கு வந்த கையோட நான் கேடி ஆகிறது.
சாரே, உள்ளூரோ வெளியூரோ?
எப்ப அவன் டீயே வேணா, நாளை விடு. காலாங்காலத்துல பைத்தியத்துக்கு வந்து மாட்டேன்.
சாரே, எந்த பறையினது?
உன்ன பைத்தியம்னு சொன்னேன்.
வளர சந்தோஷமான.
சந்தோஷமா? கேரளாவுல பைத்தியத்துக்கு வேற மீனிங்க? ஏதோ பட்டம் கொடுத்த மாதிரி சந்தோஷப்படுறான். பைத்தியம்.
നല്ല മരണം.
எப்ப சவம் எடுத்து எப்ப குளிச்சு எப்ப சாப்பிடுறது? இப்பவே மணி நாலாச்சே.
ആ കിളവന്റെ മകൻ വരണ്ടേ?
கிழவனுக்கு மகனுக்காரன் நான் பார்த்தது இல்லையே.
പത്ത് വയസ്സിൽ അവൻ ഒളിച്ചോടിപ്പോയി. പിന്നെ പതിനഞ്ച് വർഷം കഴിഞ്ഞ് തിരിച്ചു വരുന്നു.
பத்து வயசுல ஓடி போய் பதினஞ்சு வருஷம் கழிச்சு திரும்பி வந்தா எப்படி அடையாளம் தெரியும்?
പത്ത് വയസ്സിൽ വളരെ കുള്ളനായിരുന്നു.
ஆனா இப்ப நல்லா வளர்ந்திருப்பான்ல.
അവന്റെ കണ്ണ് വലിയ കള്ളന്റെ ലക്ഷണമാണ്.
சார்
எந்த எந்த சாரே பயந்து போய் எந்த விஷயம்?
ஐயோ டீ கடை. இந்த அட்ரஸ் எங்கன்னு தெரியுமா?
ഈ വിലാസമോ ഞാൻ അറിയും.
தெரியுமா? அப்ப சொல்லுங்க.
ഈ അഡ്രസ്സിൽ யாரை நோக்கணும்?
இந்த அட்ரஸ் தாயா?
ஆணோ பெண்ணோ?
அச்சா, நீ ஆரம்பிச்சிட்ட.
അച്ഛനോ മകളോ?
யாரா இருந்தா உனக்கு என்ன அட்ரஸ் என்னன்னு சொல்லு.
ஈரோடு போய் திருச்சி வரணுமாக்கும்.
இப்பதான் நான் தமிழ்நாட்டுல இருந்து வரேன். மறுபடியும் ஈரோடு, திருச்சி, கோயம்புத்தூர் ஏன் ஏன் படுத்துற?
அது இல்ல சாரே, ஈரோடு போய் திருச்சி வரணுமாக்கும்.
ஓ, இந்த ரோடு போய் திரும்பி வரணுமா? ஐயோ, ஏன் வந்தது வாந்தி எடுக்கல? இப்பதான் முந்நூறு ரூபா எழுதேன், பத்தலையா உனக்கு?
தம்பி, விதி யார விட்டது? கொல்லத்துல இருந்து லெட்டர் வந்திருக்கு.
அதான் கொல்ல வந்தியா?
எல்லாம் நல்ல விஷயம்தான்.
என்னையா புது கதை விடுற?
உள்ள என்னென்ன விஷயம் இருக்குன்னு கொஞ்சம் விவரமா சொல்லவா?
அடுத்த லெட்டர் இப்படி திருட்டு திரும்ப படிக்கிறியே, இது அநியாயம்.
ஆஹா, நீ மட்டும் கட்டின பொண்டாட்டிய வேலைக்காரின்னு சொந்த வீட்லயே வச்சிருக்கியே, இது மட்டும் நியாயமா?
வாங்குற சம்பளம் உனக்கே ஆக வேண்டியிருக்கு. இந்தா, யோ யோ, முந்நூறு ரூபா கொடுத்து இன்லேண்ட் லெட்டர் வாங்குற ஒரே ஆள் நான்தாயா. திருச்சியில் அழகா எச்சப்பட்டு ஓட்டியா? யோ, இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது.
அது எப்படி தெரியும்? நீ பொன் முட்டையிடுற வாத்து.
நான் வாத்துன்னு எனக்கு தெரியும், நீ எல்லாம் ஒண்ணு சொல்ல வேணாம். கழுத்து இருக்காத போயா. ஏய், கேரளால இருந்து லெட்டர் வந்துருக்கு.
എന്താ ലെറ്ററാ? എന്റെ അച്ഛന് സുഖമില്ലേ?
பிரிச்சு பார்த்தா தான் தெரியும் உயிரோடு இருக்கிற செத்துட்டாரான்னு. நீங்க நாராயணன்ல அவர் போட்டுக்காரு.
ആ
படிக்கிறேன் கேளு.
ആ
அன்புள்ள சின்ன பாண்டிக்கு நாராயணன் எழுதியது. இங்கு நானும் மேனன் குடும்பத்தாரும் நலம். பவளம் எழுதிய கடிதம் மூலம்தான் நீ உயிரோடு இருப்பது எனக்கு தெரிய வந்தது. வருகிற பதினஞ்சாம் தேதி வளர்பிறை ரேவதி நட்சத்திரத்தில் உங்களுடைய சாந்தி முகூர்த்தத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று மேனன் என்னிடம் கூறினார். அப்படியா? இன்னைக்கு என்ன தேதி?
പതിനഞ്ച്.
அப்ப இன்னைக்கு தான் நமக்கு சாந்தி முகூர்த்தம்.
ആരാ എന്റെ ശാന്തി?
சாந்தியா? சாந்தி முகூர்த்தம்னா ஒரு பெரிய முகூர்த்தமா? சகலத்தையும் தவிடு பொடி ஆக்குற முகூர்த்தம்.
അയ്യോ അമ്മേ,
ஐயோ, பார், இன்னைக்கு நமக்கு சாந்தி முகூர்த்தம். வைக்க போற பக்கத்துல இருக்கிற மாட்டு தொழுவம்ல, அங்கதான் நான் வைக்க போறே பெட் மாதிரி ஆக்கி வைக்கிறேன். மாட்டு தொழுவம் மறந்துடாத.
എവിടെ എവിടെ?
மாட்டு தொழுவம் மே பால்லாம் கறப்பாங்களே, சிரிக்காத. ஏசுநாதர மாட்டு தொழுவம் தான் பிறந்திருக்காரு. மறந்துடாத. பத்து மணி ராத்திரி கண்டிப்பா வந்துடுறேன். என்ன சாணம் கொஞ்சம் நேரம் செஞ்சு போட்டு வந்துடு, தூங்கிடாத. ஏய், என் படுக்க உனக்கு சாப்பாடா? என் ஹஸ்பண்ட் கிட்ட போ, என் ஒய்ஃப் வர போறா, போ போ.
மலையாளத்து பொண்ண மலையாளம் பேசித்தான் மடக்கணும்.
அம்மா, அம்மே,
அப்பா, அப்பே, அப்பான்னா அச்சன், அக்கா, சேச்சி, தங்கச்சி, சீச்சி. அப்படி இல்லையே.
வேலைக்காரி பணிக்காரி, வேலைக்காரி பணிக்காரி. ஆ, வேலைக்காரி ஆனாலும் நீ எனக்கு பிரியமான பெண்.
பணிக்காரியானாலும் நீ என்ற மோகனவல்லி.
பணிக்காரி பிரேமம்மே ഞാൻ നിന്നെ പവളക്കുന്നു, சி பிரேமிക്കുന്നു.
பணிக்காரியானாலும் நீ என்ற மோகனவல்லி.
കടലിനക്കര പോനോരെ കാണാം പൊന്നിനെ പോനോരെ പോയി വരുമ്പോൾ എന്ത് കൊണ്ടുവരും?
இவன் ஏன் இன்னும் வரல? இவனுக்கு ரூம்லாம் வேலை தெரியுது. ஒருவேளை ஏடா குடும்பம் ஏதாவது? ம், சே அப்படிலாம் ஒண்ணு இருக்காது. இல்ல பாரு, நம்ம அபிப்பிராயம் யாருக்கிட்டலாம் கேட்க வேண்டியதா இருக்கு.
ஒய்யாரே ஒய்யரே ஒய்யா ஒய்யாரே ஒய்யாரே ஒய்யரே ஒய்யா.
டேய்,
பவளம், என்னது திடீர்னு உனக்கு எங்க அம்மாவுடைய குரல் வந்துருச்சு? ஆ, அம்மா என்னம்மா இது?
எங்கடா இந்த நேரத்துல?
முப்பது நாட்களில் மலை மலை.
என்ன முப்பது நாள்ல மலை ஏற போறேன்றியா?
இல்லம்மா, முப்பது நாட்கள்ல நான் மலையாளம் கத்துக்கிறது எப்படி அப்படிங்கறத பவளத்திட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறேன்.
உனக்கு தமிழே ஒழுங்கா பேச தெரியாது, மலையாளம் வேறயா?
அம்மா, நான் சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க.
அப்படியா?
இன்னும் நான் சொல்லவே இல்லை, அதுக்குள்ள ஆச்சரியப்படுறீங்களே. அம்மா, உதவாக்கிற புறம்போக்கு ஒண்ணு தெரியாத முண்டம் அப்படின்னு நீங்க என்ன திட்டுவீங்களே, அதை மாத்துறதுக்காக உலகத்துல உள்ள எல்லா பாஷையுமே கத்துக்கிட்டு மேதைன்னு பேர் எடுக்க போறேன்.
டேய்,
முதல்ல மலையாளத்துல ஆரம்பிச்சிருக்கேன். அதாவது, பிரிய சகி, ராத்திரிகள் நினைக்க வேண்டி இதோ இவிட வர ஆறுண்டு இவிட சோதிக்கான் கொச்சு கொச்சு தெற்றுகள் சத்திரத்தில் ஒரு ராத்திரி வாடகைக்குழு ஹிருதயம் அம்மே மாமனாரின் இன்பவெறி. அதே போல சேலத்துல மாமனாரின் நியாயமான இன்பவெறி.
சபாஷ் சபாஷ், ரொம்ப நல்லா பேசுற கண்ணா.
நீங்க நல்லா பேசுறேன்னு சொல்லிட்டீங்க. இதையே மலையாளம் நல்லா பேச தெரிஞ்ச ஒரு பொண்ணுடைய வாயால நல்லா பேசுறான் அப்படின்னு சொன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். அதுக்காக தான் அங்க போறேன்.
போலாம் போலாம், இப்படி வா, இங்க வாமா, இங்க வா கண்ணா.
என்னம்மா
எங்க இப்படி காட்டு.
என்னம்மா அம்மா வலிக்கணும்.
ഞാൻ പൊളിച്ചു.
அம்மா இல்லம்மா.
நீ கதவை மூடிட்டு படு.
தூக்கம் வருது. முதல் நாளே தூங்கிட்டுனா அப்புறம் நம்ம பேரே கெட்டு போயிருமே.
மணி என்ன இருக்கும்?
பன்னெண்டு.
அங்க என்ன சத்தம்? ராத்திரி நேரத்துல இங்க என்ன பண்றீங்க?
மடியில மாத்திரை வச்சிருந்தா கீழே வந்துடுச்சு, அது எங்கேன்னு தேடிக்கிட்டு இருக்கிறேன்.
இதே வயசான காலத்துல அப்பாவால குனிஞ்சி நிமிர்றது சிரமமா இருக்குமே அப்படின்னு நான் ஒத்தாசை பண்ணிக்கிட்டு இருக்கேம்மா.
பெரிய பாண்டி, இங்க வா.
என்னம்மா?
காலையில வயலுக்கு எருவு அடிக்கணும். ராத்திரி நேரத்துல மாத்திரை ஒண்ணும் தேட வேண்டாம். போய் படுங்க.
போய் படு,
போய் படு. இங்க யாரும் இல்லையப்பா. ஏன்பா?